அனைவருக்கும் வணக்கம். சென்னையில் பால அபிராமி தேட்டர் தொடங்க துவங்கப்பட்ட போது நாங்கள் அங்கே இருந்தோம். அப்போ வந்து அந்த தேட்டருக்கு போய் அவரோட இனாகுரேஷன்லாம் கலந்துக்கிட்டோம். அதை பற்றி என் பிளாகில் எழுதியிருந்தேன், அதை பற்றி இங்கே சொல்கிறேன். அபிராமி ராமநாதனின் ரோபோ பால அபிராமி ரொம்ப ஒரு எக்ஸைட்டிங்காக நல்லா இருந்தது பார்க்குறதுக்கே. இந்தியாவில் முதன் முதல் ஷாப்பிங் மாலோடு கூடிய திரையரங்குகளை உருவாக்கியது அபிராமி. சைனீஸ், ஸ்பானிஷ், ஈஜிப்டியன் முறைப்படி கட்டப்பட்ட திரையரங்குகளை நேர்த்தி கண்டு வியந்திருக்கிறேன். நேற்று ரோ அன்றைக்கு வந்து ரோபோ பாலா அபிராமி திரையரங்கு திறப்பு விழா ஒரு டென் இயர்ஸ் இருக்கும். அதில் ப்ரெஸ்ஸும் ஃப்ரெண்ட்ஸும் உறவினர்களும் மட்டும் அழைக்கப்பட்டிருந்தார்கள். வேறொரு விஷயம் வேண்டி அந்த அவங்க வீட்டை பற்றி ஒரு எடுக்கலாம், பத்திரிகை பெண் எடுக்கலான்னு ஃபோன் செய்த போது இது பற்றி கூறி வர சொன்னார்கள். அழைப்புக்கு ரொம்ப நன்றியாக நன்றி, ஏன்னா ரொம்ப நல்லா இருந்தது. ஏற்கனவே கூட்டம் பொங்கி வழிகிறது அபிராமி மாலில். இந்த ரோபோ திரையரங்கு இன்னும் கூட்டம் சேர்க்கும். குழந்தைகளுக்கான த்ரீ டி படங்கள் மற்ற படங்களும் திரையிடப்படும். மிக நவீனமான முறையில் திரை அமெரிக்காவிலிருந்து கப்பலில் மிகுந்த சிரத்தையுடன் கொண்டு வரப்பட்டிருக்கிறது. த்ரீ டி படம் பார்க்கவென்றே அமைக்கப்பட்டுள்ளது. சாதாரண படம் ஒளிபரப்பப்பட்ட போது மிக அற்புதமாக இருந்தது. வீட்டில் அமர்ந்து பார்ப்பதற்கும் இதுபோல தேட்டரில் அமர் திரையரங்கில் அமர்ந்து பார்ப்பதற்கும் நிறைய வித்தியாசம்தான். தொழில்நுட்பங்களோடு கூடிய படங்களை டிடிஎஸ் எஃபெக்டில் இன்க்ளினேஷன் சேரில் அமர்ந்து இன்டர்வெல்லில் தேட்டருக்குள் ஸ்நாக்ஸோடு ருசிப்பது நல்ல அனுபவம். சேர்கள் கூட ரோபோ தேட்டருக்காக ஸ்பெஷலாக வடிவமைக்கப்பட்டுள்ளன. ஒரு ஸ்பேஸ் ஷிப்பில் அமர்ந்திருந்தால் ஏற்படும் உணர்வு ஏற்படுகிறது. இதை வடிவமைத்த ராஜ்குமாருக்கும் மற்ற தொழில்நுட்ப கலைஞர்களுக்கும் திருமதி நல்லம்மை நன்றி தெரிவித்தார். தங்களுக்காக பணிபுரியும் அனைவரையும் பெயர் கூறி அறிமுகப்படுத்தி சிறப்பித்தார். நல்லம்மை இவர்களின் தொடர் வெற்றிக்கு அந்த நல்லம்மை ஆட்சி கூறி கூறினார்கள். இவர்களின் தொடர் வெற்றிக்கு அனைவரையும் தங்களோடு இணைத்துக் கொள்வதும் ஒரு காரணம் என உணர்ந்தேன். என் கணவர் பல வருடங்களுக்கு முன் இங்கே படம் பார்த்திருக்கிறார் வேறு தேட்டரில். போன மாதம் அதுக்கு அதுக்கு சில மாதங்கள் முன் நானும் என் கணவரும் அங்கே தான் சிங்கையில் குருஷேத்திரம் என்ற ஒரு சமூக அக்கறை உள்ள படத்தை பார்த்தோம். இங்கே இருக்கும் Egyptian mother mother Isis, goddess of charm and fertility என்னை மிகவும் கவர்ந்தார். அன்னையர் தினத்தில் அவரையும் தரிசித்தேன். திரு அபிராமி ராமநாதன் அவர்கள் கனிவு பொங்கும் பார்வை, கற்கண்டு புன்னகைக்கு சொந்தக்காரர். மிக கம்பீரமும் அதே சமயம் எளிமையுமானவர். ஒயிட் அண்ட் ஒயிட் அணிந்து பார்ப்பவருக்கே புத்துணர்ச்சி ஊட்டக்கூடியவர். ஒரு மனிதன் மனிதனாக மட்டுமே செய்ய செய்ய செய்யப்படவில்லை, மனித நேயத்தாலே செய்யப்பட்டிருக்கிறார். ஒரு மனிதன் மனிதனாக மட்டுமே செய்யப்படவில்லை, ஒரு மனித நேய நேயத்தாலே செய்யப்பட்டிருக்கிறார் என்று சொல்வேன். எங்கள் தந்தையார் சம்பாதிப்பதில் இருபத்தைந்து சதவீதம் திரும்ப தொழிலேயே முதலீடுக்கும், இருபத்தைந்து சதவீதம் குடும்ப தேவைகளுக்கும், இருபத்தைந்து சதவீதம் பிற்கால வாழ்விற்கும், இருபத்தைந்து சதவீதம் தானமாகவும் செலவு செய்ய வேண்டும் என்று சொல்லியிருக்காங்க. அதுபடி நான் என் பிறந்த நான் பிறந்த பூலாங்குறிச்சி ஊரில் முப்பது லட்சம் ரூபாய்க்கு சோலார் லைட்ஸ் போட கொடுத்திருக்கிறேன்.
அந்த அது போல் என்ன கொடுக்கிறேன் என்று சொல்லி திரு லட்சுமணன் அவர்களிடம் பணம் கொடுத்தார்கள். அந்த செக் கொடுத்தாங்க. அதையும் தன் திரையுலோ திரையுலக நண்பர்கள் கையால் கொடுக்க செய்து அனைவரையும் இணை இணைத்து சிறப்பித்தார்கள். திரு விடுதலை பேசும் பொழுது சூழ்நிலைக்கேற்ப அபிராமி தன்னை மேம்படுத்தி கொண்டே வருவதுதான் அதன் வெற்றியின் சிறப்பு என்றார். திரு கஸ்தூரி ராஜா பேசும்போது ஒரு குடும்பத்தில் உள்ள அனைவரும் ஒரே நேர்கோட்டில் பயணிப்பதை இந்த குடும்பத்தில் தான் பார்ப்பதாக கூறினார். தலைவன் எவ்வழியோ அதே வழியில் மனைவியும் பிள்ளைகளும் பேரன் பேத்திகளும் துணையும் தோளும் கொடுப்பதால் தான் இவ்வளவு வெற்றிகளும் என கூறினார். திரு கே ஆர் ஜி, திரு ராமநாராயணன், திரு வி சி குகநாதன், திரு அண்ணாமலை ஆகியோரும் வாழ்த்து தெரிவித்தார்கள். தொகுத்து வழங்கிய சிறுவன் பேரன் என்று நினைக்கிறேன். மிக அருமையாக தொகுத்தார். வரவேற்புரையே திரு சிவலிங்கமும் மகன், ஏற்புரையே திருமதி நல்லம்மையும் அவருடைய மனைவியும், நன்றியுரையே மகளும் வழங்கி வழங்கினார்கள். மேதகு மனிதரின் சக்தி திருமதி நல்லம்மையை இவ்வளவு பெருமுயற்சிக்கு திருமதி நல்லம்மை தான் இவ்வளவு பெருமுயற்சிக்கும் பின்னணி. விடாமுயற்சி, அனைவரையும் இழுத்து இணைத்துச் செல்லும் நற்பண்பு, நிர்வாகத்திறமை பொருந்தியவர்கள். நாற்பதுக்கு பின்பும் சாதிக்க முடியும் என்பதை நிரூபித்தவர்கள். மிக இனிய பொன்மாலை பொழுதாக அது அமைந்தது. சினிமா பிரபலங்கள் நிறைந்திருந்தார்கள். தொலைக்காட்சி பத்திரிகை நிருபர்கள் குழுமி புகைப்படங்களும் சலனப்படங்களும் எடுத்து தள்ளினார்கள். நானும் பின்னால் அமர்ந்து கொஞ்சம் சங்கோஜத்தோடு தனிப்பட்ட பேட்டியுடன் முன்றே முன்னே செல்வேன். இது கூட்டமாக இருந்ததால் மிரட்சியாகி அமர்ந்தபடியே எடுத்தேன். நம்ம என்னுடைய லாமிக் லூமிக்ஸ் கேமராவில் சுட்டதை என்னுடைய பிளாகில் எடுத்து போட்டிருக்கேன். சென்னைக்கு வந்தால் அபிராமிக்கு விசிட் செய்யுங்கள். வெளிநாட்டு மால்களுக்கெல்லாம் சவால் விடும் மால்கள் சென்னையிலும் வந்தாச்சு. குழந்தைகளோடு பெரியவர்களோடும் குழந்தைகளாகலாம். அங்கே இன்னும் ஸ்னோ வேர்ல்டு, டேஷிங் கார்ஸ் எல்லாம் துபாய் மால் போல் இருக்குது. அடுத்து ராம் சார் குழந்தைகளுக்கான ஒரு த்ரீ டி சினிமா எடுக்கப் போவதாக சொன்னார். அது சீக்கிரம் வெளிவர வாழ்த்துக்கள். வாழ்த்துக்கள் ராம் சார். வாழ்க வளமுடன், நலமுடன். நன்றி.